வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தொழில் விருத்தி இவை அனைத்தும் உங்களுக்கு ஒரு இடத்தில் கிடைக்க நான் சொல்லும் அந்த இடத்துக்கு போங்க. நம்ம ilanjiயில் இருக்கிற குமாரசாமி கோவிலுக்கு போங்க. ஒரு தடவை போயிட்டு வாங்க குடும்பமாக. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
ilanji Kumaran கோவில் பற்றி தகவலை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் சிவபெருமான், பார்வதி மற்றும் முருகன் வள்ளி தேவானையோட காட்சி கொடுக்குறாங்க. இங்குள்ள சிவபெருமானை இருவாழுக ஈசர் என்றும் பார்வதி தேவியை இருவாழுக ஈசர் கினியாள் என்றும் பெயர் சொல்லுவாங்க. இங்கு முருகப்பெருமான் ilanji குமாரராக வள்ளி தேவானையுடன் காட்சி கொடுக்கிறார். இந்த கோயிலில் சிவபெருமானும் பார்வதியும் காட்சி கொடுக்கறதுனால இந்த கோயிலில் திருமணம் நடத்தினா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் இந்த கோயிலில் நிறைய திருமண நிகழ்ச்சி நடைபெறும். திருவிலஞ்சி என்னும் இந்த திருத்தலத்தில் ஒரு தடவை மூன்று முனிவர்களான கபிலர், வாசிபர், துருவாசர் இந்த மூன்று பேருக்கும் ஒரு சந்தேகம் வந்தது, உண்மையான பரம்பொருள் யார் என்று. அப்போ முருகப்பெருமான் என்ன சொன்னார்னா, நானே பரம்பொருள், நானே இந்த கோயிலில் வரதராஜ பெருமானாக இருக்கேன்னு விளக்கம் சொன்னார். வரதன் என்றால் வரந்தரும் வள்ளல், வேண்டுவோருக்கு வேண்டியதை கொடுக்கும் வள்ளல் என்ற பொருள். இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் திருவிலஞ்சி குமாரராக காட்சி கொடுத்து வேண்டியவருக்கு வேண்டியதை கொடுக்கும் வள்ளலாக காட்சி கொடுக்கிறாரு. இந்த திருத்தலத்தோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, இமயமலையில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு திருமணம் நடைபெற்ற போது அனைத்து மக்களும் தேவர்களும் வடக்கு திசை நோக்கி சென்றார்கள். அப்போ வடக்கு திசை தாழ்ந்து தெற்கு திசை உயர்ந்திருந்தது. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணார்னா, அகத்திய மாமுனிவரை தெற்கு திசையை நோக்கி பயணம் செய்ய சொன்னார். உடனே அகத்தியர் பொதிகை மலையில் உள்ள குற்றாலத்திற்கு வந்து சேர்ந்தார். ஆனால் குற்றாலம் வைணவ ஸ்தலமாக இருந்தது. அதனால் அகத்திய முனிவரை உள்ளே அனுமதிக்கலை. அப்போது அகத்திய முனிவர் என்ன பண்ணாருன்னா, சித்ரா நதி தீர்த்தத்துக்கு போய் அங்கே வெண்மணலான சிவலிங்கத்தை செஞ்சு அங்கிருந்து பூஜை பண்ணார். வெண்மணல்னா இருவாழுகம் என்ற அர்த்தம். அதனால் இந்த தலத்துக்கு இருவாழுக ஈசர் என்று பெயர் வந்தது. இப்போ வந்த வேலை முடியணும்னா அது முருகப்பெருமானால் தான் முடியும்னு அகத்தியர் நினச்சி முருகப்பெருமானை வேண்டினார். அப்போ முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அகத்திய முனிவர்கிட்ட என்ன சொன்னார்னா, நீ வைணவ வேடத்திலே அங்கே செல்லணும், அங்கே போய் திருமாலை குறுக்கி குற்றாலநாதராக மாற்றி வழிபட வேண்டும் என்று சொன்னார். அதே போல் அகத்தியர் செஞ்சு வந்த நோக்கத்தை நிறைவேற்றினார். ilanji என்றால் நீரும் தாமரும் இணைந்த இடம் என்ற பொருள். திருப்புகழில் அருணகிரிநாதர் இந்த கோவிலில் உள்ள திருவலஞ்சி குமாரரை பற்றி பாடியிருக்காரு.